ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து rajma கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது போக இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலரில் rajma பீன்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவே உடம்புக்கும் நல்லது, நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பசங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த கறியை எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி 1/4 கிலோ rajma தான் எடுத்திருக்கேன். இது 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறினாலுமே இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் குலைவாக வெந்தால் தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வேக வச்சுருங்க. அப்போனா தான் குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், அது முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். மல்லித்தூள் காலியானதை கவனிக்கலை. ஸோ அதனால் வந்து மல்லி வந்து கொஞ்சமாக வறுத்து சேர்த்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் பொரித்து சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா புல்லட் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம அரைச்சி ரெடி பண்ணி போடும்போது நம்மளுக்கு இன்னுமே கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம rajma கறி செய்கிறதுக்கு ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது கூடவே தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நிறைய கிரேவி வேணும் அப்படின்னா நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கிரேவி கம்மியாக போதும் அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறையா சேர்க்கும் போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு வந்து விழுது சேர்த்துருக்கேன். அதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். போனதுக்கப்புறமா நம்ம 3 தக்காளி வந்து நல்லா அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நீங்கள் வந்து காரத்துக்கு தேவைப்பட்டால் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து இந்த மசாலாவே போதுமானதான். சப்போஸ் உங்களுக்கு வந்து இன்னும் கலர் தேவை அப்படின்னா காஷ்மீரி சில்லி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க rajmaவை இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வெந்திருக்கணும், குலைவாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா வேக வச்சுருங்க. நம்ம வந்து rajma வேகும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். ஸோ இப்போயும் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம rajma வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் நம்ம இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்து அது தண்ணி வந்து இஞ்சி வரும்போது தான் நம்மளுக்கு கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா வேக விட்டுறலாம். இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தண்ணி எல்லாமே வற்றி நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கே வந்திருக்கு. பார்க்குறதுக்கு மேலே தண்ணி இருக்குமான்னு இருக்கும். ஆனால் பரட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே தண்ணி வந்து இஞ்சி தான் இருக்கும். இந்த டைமில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் ஓப்பன்லேயே வச்சு நல்லா நம்ம கிண்டி விட்டுறலாம். இந்த மாதிரி கிண்டும் போது நம்மளுக்கு இன்னுமே வந்து மணமாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த rajma கறி வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், அது போக பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.